எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. எட இடப்பட்ட நாளில் வந்து நான் வீடியோ போடலைங்க. அதனால் வந்து மொதல் என்னை மன்னிச்சுக்கோங்க. இவ்வளோ நாளாக வந்து எனக்கு நல்லா ஆதரவு கொடுத்த எல்லா பேர்த்துக்குமே ரொம்ப நன்றிங்க. நான் வீடியோ போடலைன்னா கூட வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. சில சந்தேகத்தெல்லாம் கூட எழுப்பியிருக்கிறீங்க. அந்த சந்தேகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் கரெக்டாக இனிமேல் வீடியோ போட்டு உங்களுக்கு கரெக்டாக பதில் சொல்கிறேன். சில காரணங்களால் வந்து எங்களால் வீடியோ போட முடியலைங்க. இனிமேல் வந்து தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்ச அது எல்லாமே உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். பழையபடி வந்து எங்களுக்கு வந்து உங்களோட ஆதரவு வந்து முழு ஆதரவு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப நன்றிங்க. எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சூதானமாக பட்டாசு வெடிக்கணும். ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பட்டாசு வெடிக்கணும். ரொம்ப நன்றிங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு முத வியாபாரம் இப்போ தாங்க கோழி பிடிக்க போகிறேன். இது வந்து மொத்த வியாபாரிக்கு கொடுக்கறத விட சில்லறையாக கொடுக்கறதுல வந்து நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்க. அதுக்காக இப்போ தான் வந்து மொதல் வியாபாரம் ஆரம்பிக்க போகிறோம். காலையில் ஏழு மணி ஆகுது. இப்போ தாங்க மொத மொத வந்து தீபாவளி வியாபாரம்னு சொல்லி மொதல் வருமானத்தை உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்றைக்கி மொத்த சாயங்காலம் வரைக்கும் என்ன வருமானம்னு அடுத்த வீடியோ போடுறோங்க. அப்படியே முட்டைனா ஓடிடு.
வீட்டுல
ம மொத தீபாவளி மொத வருமானமுங்க.
விடுங்க,
ஆனால் வந்து கறியாக வெட்டி கொடுக்க போகிறோம்.
விடுங்கய்யா.
பொதுவான வந்து நமக்கு டைம் வந்து முக்கியமுங்க. அந்த டை அந்த டைம் கிடைக்கும்போது வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா வெட்டி கொடுத்துருவோம். டைம் இல்லாதப்போ வந்து உயிர் கோழியை அப்படியே பிடிச்சி கொடுத்துருவோங்க.
அஞ்சு கோழி சூப் குடிப்போம்.
ஆ சூப்பு குடிப்போம். அவங்க ஒரு கிலோ க கறி கேட்டாங்கங்க. இப்போ தான் வெட்டி முடிச்சிருக்கிறேன். இந்த எடை போடலாமுங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
கரெக்டாக ஒரு கிலோ இருக்குதுங்க. அவங்க ஒரு கிலோ கறி கேட்டாங்க, ஒரு கிலோ கரெக்டாக இருக்குது. இந்த இப்போ வாடிக்காரங்க வருவாங்க, அவங்களுக்கு கொடுப்போம்.
பார்த்தா கும்முன்னு மழையாக பெஞ்சு ஊற்றுன மாதிரி இருக்கு.
இப்போ வந்து அவங்க கறி வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. அடுத்து வந்து ரெண்டு கிலோ ஆர்டர் வந்துருக்குதுங்க. இப்போ அதை க்ளீன் பண்ணி வெட்டி கொடுக்க போகிறேன். இப்போ ரெண்டாவது ஆர்டருக்கு வந்து இப்போ ரெண்டு கிலோ ஆர்டர் வந்துருக்குது. அதுக்கு தான் பிடிச்சிட்டு வந்துருக்குறோம். இப்போ க்ளீன் பண்ணி விட்டு ரெண்டு கிலோவுக்கும் தான் உங்களுக்கு கரெக்டாக கொடுக்கணும். ரெண்டு கோழிங்க வந்து க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த இப்போ வெட்ட போகிறேன் நான். வெட்டி முடிச்சாச்சுங்க. இப்போ பேக் பண்ணியாச்சு. இப்போ வெயிட் வந்து அவங்க ரெண்டு கிலோ கேட்டாங்க. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றே முக்கால் கிலோ இருக்குதுங்க. ஒன்று எண்ணூறு இருக்குது. ரெண்டு கிலோ கேட்டிருந்தாங்க. இந்த க்ளீன் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போகிறேனுங்க. இப்போ காலையிலேருந்து இப்போ பன்னெண்டு மணி ஆகுதுங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு பத்து பாஞ்சு கிலோ உயிர் கோழி கறியாக கொடுத்து ஒரு பத்து பாஞ்சு கிலோ கொடுத்துட்டோமுங்க. இதோட வந்து அவ்வளோதாங்க. இன்னும் இதுக்கு மேலே ஆர்டர் வராதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆ ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக வந்து இது வரைக்கும் ஒரு வியாபாரம் பார்த்துருக்கேன். இந்த வருஷம் வந்து தீபாவளி வியாபாரம் அவ்வளோதாங்க. வந்து நீங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக தீபாவளியை வந்து நல்ல முறையில் கொண்டாடுங்க. கறி காய் காய்ச்சி நல்லா சாப்பிட்டு ஜாலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.